உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மீண்டும் ஒரு ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாய் சமையலில் வெறும் கோதுமை, இந்த நல்ல கோதுமை, சம்பா கோதுமை இருக்குல்ல, அது நம்ம ரேஷன் கடை கோதுமை தான். அந்த கோதுமையை வாங்கி நல்லா பிடைச்சிட்டு இப்படி வறுத்து வச்சுக்கோங்க. வறுத்துக்கிடணும். நல்லா வெறும் சட்டியில் போட்டு நமக்கு தேவையான அளவு வறுத்துட்டு இந்த கோதுமையில் ஒரு லட்டு செய்ய போகிறேன். எப்படின்னு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்ல ருசியாக இருக்குங்க. ரொம்ப நல்ல ருசியாக இருக்கும். சின்ன பிள்ளைகள்லேருந்து பெரிய ஆள் வரைக்கும் சாப்பிட்லாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது இப்போ வறுத்து வச்சிருக்கு, லேசாக சுடுது, ஆறட்டும். ஆறுன விட்டு காட்டுறேன். ஆறிடுச்சு. ஆறுனதை நம்ம இப்போ ஜாரில் போட்டுக்கிறோம். மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். பொடிச்சிட்டு வந்து காட்டுறேன் எப்படி பொடிக்கிறது எப்படின்னு. ம் நல்லா அரைச்சாச்சு. நைஸாகவும் இருக்கக்கூடாது, அது ஒரு மாதிரி ஆயிரும், சத்து மாவு மாதிரி ஆயிரும். இப்படி இருக்கணும், இந்த சொர சொரன்னு இப்படி இருக்கணும். இதை அரைச்சி நல்லா பாருங்க, இப்படி ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. போட்டு இதுக்கு நான் உங்கள்கிட்ட ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கேன், நான் அளக்க மாட்டேன் எதுவுமே. எனக்கு ஒரு கணக்குப்படி போடுவேன், அது கரெக்டாக இருக்கும். இனிப்பு இருந்தால் எது என்னது இருந்தாலும். அதனால நான் இதுக்கு தக்கன நாட்டு சர்க்கரை போட போகிறேன். அந்த நாட்டு சர்க்கரை போடுறதுக்கு முன்னாடி இந்த முந்திரி பருப்பு, இது எதுக்காகனா சும்மா ஆப்ஷன் தான், போடணுன்னா போடுங்க, போடாட்டி வேண்டாம். இது சும்மா ஒரு கடிப்பட்ட ஒரு டேஸ்ட் கொடுக்குங்கிறதுக்காகத்தான். அதில் இதை நெய்யில் வறுத்துட்டு வந்துக்கிடுவோம். நெய்யில் வறுத்துட்டு கொஞ்சம் சுக்கு பொடி போடணும். இதில் போட்டுக்கிடுவோம். முதல் வறுத்துட்டு வந்து பிணைஞ்சிக்கிடுவோம்.
பாருங்க, நெய் கொஞ்சம் போல் ஒரு ரெண்டு ஸ்பூனு நெய்யில் இதை வறுத்துக்கோங்க. வறுத்து அப்படியே ஊற்றிக்கணும். ரொம்ப நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நம்ம போட்டு சுற்றும் பார்த்துக்கோங்க. ஆறு நாள் கூட பரவாயில்ல, நான் சும்மா எனக்கு பழக்கம் இருக்கிறதுனால நான் அப்படியேவும் இதாக்குறேன். நீங்கள் ஆறு நோட்டு கூட மிஸ் பண்ணிக்கோங்க. இதில் இந்த நெய் இப்படி இருக்குல்ல, அதில் நமக்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரை. நான் சொன்னேன்ல எனக்கு அளவு தெரியும், அதனால் இது பெரிய வித்தை ஒன்றும் இல்லை. நீங்கள் இதை பார்த்துக்கிட்டு உங்களுக்கு நல்ல இனிப்பு காணாட்டி கொஞ்சம் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். ம் மிஸ் பண்ணிக்கிறேன். எல்லாம் ஒன்றா மிஸ் பண்ணிக்கிட்டு சுக்கு பொடி நல்லா நிறையா போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு. ரொம்ப போட்டாலும் ஒரு மாதிரி கசக்கும். ம் போதும். நான் இதுக்கு ஏலக்காய் போடலை, சுக்கு மட்டும்தான் போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். சுக்கு போட்டுருக்கோம், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் காணலாட்டி லேசாக சுடு தண்ணியை வச்சு அதை லேசாக தொளிச்சுக்கோங்க. என்ன எனக்கு நான் அந்த நெய் தேங்காய் தே நெய் வச்சுருந்தேன்னா அதுலேயே நான் இதாக்கிட்டேன், விரவிட்டேன். நீங்கள் வேணும்னா நமக்கு கொஞ்சம் சுடு தண்ணி லேசாக வச்சுக்கிட்டு பிடிக்க முடியுதான்னு பாருங்கள். பிடிக்க முடிஞ்சால் அப்படியே பிடிச்சி சாப்பிடுங்க. இது வந்து இப்போ நல்லா கொஞ்சம் நெரு நெருன்னு இருந்தாலும் நாளைக்கு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டு, நல்லா சாஃப்டாக இருக்கும். எல்லா லட்டை விட இந்த லட்டு ஸ்பெஷல் லட்டு நல்லா இருக்கும். ஏழையின் லட்டு, யார் வேணாலும் சின்ன குழந்தைங்க வேணாலும் பண்ணலாம். சத்தான லட்டு. எங்கள் வீட்டில் என் பேரெல்லாம் நல்லா சாப்பிடுவாப்புல, இஷ்டம். எங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். நாங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவோம். பாருங்கள், இதில் சத்தானது தான். நாட்டு சர்க்கரை, கோதுமை, நெய் கொஞ்சோல கொஞ்சோல ஒரு பத்து கூட இல்லை, முந்திரி பருப்பு, திராட்சை போட்டுக்கேன், அவ்வளோதான். பாருங்கள், இப்படி உருட்டி வச்சுக்கோங்க. இப்படி உருட்டி வச்சுக்கிட்டு காட்டுறேன். லட்டு ரெடி ஆயிடுச்சு. சூப்பர் லட்டு எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். சத்தானது கோதுமை லட்டு.
இதில் நல்ல டேஸ்ட் இருக்குது, சத்தானது. சின்ன பிள்ளைகள்லேருந்து பெரிய ஆள் வரைக்கும் விரும்பி சாப்பிடலாம், வச்சிருக்கலாம். ஒரு வாரத்துக்கு மேலேயே வச்சுருக்கலாம். ஏன்னா இதில் எந்த வித தண்ணி எதுவுமே படலை. தண்ணி தொளிச்சாலும் நீங்கள் சுடு தண்ணி லேசாக வச்சு லேசாக தொளிச்சுக்கோங்க. நாட்டு சர்க்கரை போட்டு செஞ்சுருக்கோம். சாப்பிட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ஒத்த மறந்துடாதீங்க. இப்போ ஒரு லட்டை எங்கள் வீட்டு குட்டீஸுக்கு கொடுத்து பார்க்கேன், எப்படி இருக்குன்னு சொல்லுவான். எப்படி இருக்குன்னு சொல்லு தம்பி. டேஸ்ட் இருக்கா? எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
ம் நல்லா இருக்கு.
எப்படி டேஸ்டாக இருக்கா?
டேஸ்டா இருக்கு.
ஆ சரி.
கடையில வாங்குறதோட இங்கே தான் சூப்பரா இருக்கு.
கடையில் எந்த பொருளும் வாங்கக்கூடாது இனிமே, எல்லாம் வீட்டிலையே செஞ்சு கொடுக்கணும்.
ம்.
அப்போ அவங்க அவங்க அம்மா மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வீட்டிலே செஞ்சு முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. வீட்டில் செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. மேகி என்னென்னதோ சொல்கிறாங்க, நீங்கள் அதெல்லாம் எதுவுமேவும் பார்த்துக்கோங்க, பார்த்து செய்யுங்க. பிள்ளைகளுக்கு நம்ம கையால் செஞ்சு கொடுக்குறது நம்மளுக்கும் திருப்தி, பிள்ளைங்க உடம்புக்கும் நல்லது. தயவு செய்து ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறேன், நீங்கள் என்ன திங்ஸு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கணுன்னாலும் இந்த குறுக்குறை இதெல்லாம் விட்டுட்டு வேறு என்ன திங்ஸ்னாலும் நீங்கள் செஞ்சு கொடுங்க. உருளைக்கிழங்குல எல்லாம் போடலாம், என்ன எதில் வேணாலும் நம்ம சிப்ஸ் மாதிரி பண்ணி கொடுக்கலாம். உருளைக்கிழங்குல பண்ணலாம், சேனக்கிழங்குல பண்ணலாம், எந்த இதில் வேணாலும் பண்ணி கொடுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு தாய்மார்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள், நீங்கள் பிள்ளைங்களுக்கு வீட்டில் செஞ்சு கொடுங்க. அதுதான் ஆரோக்கியம். நம்ம கைப்பட செஞ்சு நம்ம திருப்தியும் இருக்கும், நல்லா இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுத்து நம்மளும் சாப்பிடையில நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நன்றி, வணக்கம். இன்னொரு ரெசிபியுடன் சந்திப்போம்.